Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் United College of Medical Sciences பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். United College of Medical Sciences first இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் செவன்டீனில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன். எது கூட அஃபிலியேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில் இருக்க தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட இந்த காலேஜ் வந்து அஃபிலியேட் ஆயிருக்கு. அண்ட் ஏஐசிடிஇஆல் அக்ரிடிஷனும் வாங்கியிருக்கு. இப்போ வந்து இங்கே என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நம்ம பார்த்துடலாம். B S C cardiac technology, B S C cardio pulmonary perfusion care technology, B S C operation theatre and anaesthesia technology, B S C radiography and imaging technology, B S C physician assistant, B S C optometry, B S C accident and emergency care technology. இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்க கோர்சஸ். நெக்ஸ்ட் இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், ஸ்பேஷியஸாக இருக்கும் கேம்பஸ். இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஹாஸ்டலில் உங்களுக்கு லாண்ட்ரி, அயனிங், மெஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டே ஸ்காலர்ஸ்க்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கேம்பஸ்குள்ளேயே gym facilities, computer labs, library facilities, cafeterias, laboratory எல்லா டிபார்ட்மெண்ட்க்கும் செப்பரேட்டாக அண்ட் ஆடிட்டோரியம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, seminar halls. And next class rooms wise பார்த்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்பேஷியஸாக இருக்கும். And indoor and outdoor game sports ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஓவரால் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் பெஸ்ட்டாக இருக்கும். So previous year placed students அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலும் நல்ல ரெக்கார்ட் வந்து இங்கே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிறைய வந்து ஆர்கனைசேஷன்ஸ்லேருந்து, இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து, ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்தும் உங்களுக்கு வந்து இங்கே வருவாங்க. ஸோ கேம்பஸ் இன்டர்வியூக்கு முன்னாடியே வந்து நிறைய mock interviews, skill enhancement programs, workshops எல்லாமே கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ கேம்பஸ் இன்டர்வியூ அன்றைக்கி உங்களால் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். அண்ட் நல்ல Placement டும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இங்கே க்ரியேட் பண்ணி தருவாங்க. ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வைஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், admission ப்ரொசீஜர் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் ஃபர்தரான அப்டேட்ஸ் பற்றி உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.